எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ரீவைண்ட் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது இந்த ஸ்டீ இதை நான் வந்து நிறைய இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் வினித் சார் இருக்கும் போது அதை சொல்லணும் ஸ்டேஜில் அப்படின்றதுக்காக தான் இதை இங்கே சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் நான் சினிமாவில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாத டைமில் இருக்கும்போது ட்ரெய்லர்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு படம் ஒழுங்காக ஓடல. ஸோ அப்படி இருக்கும்போது ரஞ்சித் வந்து லைஃப் ரொம்ப ஒரு க்ளோஸான ஆள். அவன் வந்து சொன்னான், அந்த மாதிரி வந்துட்டு நான் ஒரு ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து பாருங்கள், எடிட்டர் பார்த்துட்டு இருக்கோன்னா. சரி, நான் போய் அவரை போய் சும்மா கேஷுவலாக மீட் பண்ணதுக்காக தான் போனேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு டூ மினிட்ஸ் சும்மா ஃபார்மலாக பேசிகிட்டு இருந்தோம். உடனே டக்குன்னு கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எதை நம்பி என்கிட்ட அந்த கதையை அன்றைக்கி சொன்னாருன்றது எதுவுமே தெரில. அந்த நம்பிக்கை அவர் சொன்ன உடனே நான் சரி இந்த படம் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது முடிவு பண்ணி அன்னைக்கு அவர் எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் நான் ஒரு பன்னெண்டு படம் பண்ணிட்டேன். ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியம் வந்து எனக்கு அவர் அன்றைக்கி என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த லிஃப்ட்ன்ற படம் எனக்கு கொடுத்தது. ஏன்னா அது வந்து என்னை கரியரே சேஞ்ச் பண்ணிச்சு ஆக்சுவலாக. ஸோ ஒரு ட்ரெய்லர் எடிட்டராக போயிட்டு இருக்கேன் என்னை வந்து ஒரு மூவி எடிட்டராக கம்ப்ளீட்டாக மாற்றி இன்னைக்கு கம்ப்ளீட்டாக அது ஒரு ப்ரொஃபஷனாக எனக்கு ஆக்கி ஒரு தேர்ட்டின் டு ஃபோர்டீன் மூவிஸ் இப்போ முடிஞ்சு இப்போ பண்ணிட்டு இருக்கேன். கரண்ட்டாக இப்போ நாலு படம் பண்ணிட்டு இருக்கேன்னா அவர் என் மேலே வச்ச நம்பிக்கை தான். அதனால தான் ஜென்ரலாக நானும் எப்பவுமே எல்லாரும் சொல்லுவேன், நம்பிக்கை வைங்க இன்னொருத்தவங்க மேலே, கண்டிப்பாக தான் நடக்கும் பாசிட்டிவ் அப்படின்னு. ஸோ கம்மிங் டு Dashamakan வந்து என்னென்னா, நானும் அவரும் அடிக்கடி மீட் பண்ணும்போது திடீர்னு இந்த லைனை சொன்னார். லைனை சொல்லிட்டு இருக்கும்போது அவர் மூஞ்சியே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய லேயர்ஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ளே. நான் வந்து இந்த டீசர் பண்ணும்போது கூட சொன்னேன், சார் அதுலேருந்து ஒரு ரெண்டு அவுத்து விடலாம் இந்த டீசரில் அப்படின்னு. அவர் சொன்னார், இது வந்து டைட்டில் ப்ரோமோ தான், நம்ம கொஞ்சம் எதுவுமே விட தேவையில்ல, இதிலே வச்சுக்கலாம் அப்படின்னாரு. ஸோ நிறைய இந்த படத்துக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க க்ரௌட்ஸ் ஆக்சுவலாக. இப்போது அந்த க்ரௌட்ஸ் வந்து எப்படி அவர் மெயின்டைன் பண்ணார், எப்படி எடுத்தார், இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. அவரும் அவர் டீமுக்கு தான் வந்து அந்த கிரெடிட் பண்ணும். ஏன்னா நீங்கள் ரஷ்ஷு பார்த்தாலே தெரியும், எங்கே பார்த்தாலும் ஒரு நூறு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் அப்படியே ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஸோ இது ஒன் ஆஃப் the எனக்கு தெரிஞ்சு பக்கா தேட்டரிக்கல் படம் ஆக்சுவலாக. ஸோ நிறைய படம் வந்து எதில் வேணால் பார்க்கலாம். இந்த படம் தேட்டரில் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரு அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், இந்த படத்தில் வந்து பயங்கரமாக அது வந்து ஓகே இருக்குது. எக்கச்சக்க லேயர்ஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ளே. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு மாஸ்டர் சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது, ஸ்லோ ஸ்லோவாக தான் அதை வந்து சொல்ல முடியும். ஸோ செம்மையாக பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஹரிஷ் ப்ரோ, லப்பர் பந்துக்கு அப்புறம் அவரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம் அந்த படம். ஸோ இப்போ நீங்கள் லப்பர் பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கம்ப்ளீட்டாக வில்லேஜ் அந்த மாதிரி இருப்பார். இந்த படத்தில் அப்படியே கான்ட்ராஸ்ட்டு, பக்கா டாஸ்மாக் நிற்கிறது சிட்டியில் தான் இருக்குது. ஸோ பக்கா மேக் அவர் இதில் ரேப்பராக வேறு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து காஸ்டியூமாக இருக்கட்டும், அவரோட ஹேர் ஸ்டைலாக நீங்கள் அந்த டீசரில் கூட பார்த்துருப்பீங்க, சின்ன ஒரு இது அந்த அளவுக்கு வினித் சார் வந்து அதை ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு பயங்கரமாக இருக்குது. நான் ஓப்பனாகவே அவர்கிட்ட சொல்லுவேன், பிஃபோர் Dashamakan ஆஃப்டர் தாஸ்மகான்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் அவர் பயங்கர எல்லாமே பண்ணியிருக்காரு. ஒரு ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
ஃபர்ஸ்ட் நான் இந்த ப்ராஜெக்ட் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த உதய் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் என்னோட ஜேர்னி வந்து நான் சொல்லணும்லாம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே வரைக்கும் வந்துட்டு இருக்கேன்றது எல்லாமே எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப ஒரு இடத்த வந்து தேடி இந்த இடத்துக்கு தான் போகணுன்னு நான் ரொம்ப ஓடிட்டு இருந்தேன். நான் எப்போ ஓடின காலத்துலேருந்து நான் ஓட ஓட ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா கிடச்சிட்டே இருந்தது. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டான ஒரு இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் உதய் ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப நன்றி உதய் ப்ரோ. நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த ப்ராஜெக்டில் இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. அண்டு எல்லோரும் மாதிரியும் தான் நேற்று நைட்டெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி, இன்றைக்கி கொஞ்ச நேரம் இவங்கெல்லாம் பேசும்போது இங்கெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வந்தது என்ன பேசணும்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன். டைரக்டர் சார், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வந்து அவரை ஃபஸ்ட்டு டைமாக மீட் பண்ணது வந்து வேறு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் டைமாக அவரை மீட் பண்ணேன். இந்த ப்ராஜெக்டில் நான் இருக்க போகிறேங்கிறது எனக்கு தெரியாது, இந்த ப்ராஜெக்டில் அவர் என்னை கூப்பிடுவாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஆடிஷனும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க என்ன அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பவுண்டு கொடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பவுண்டு படித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நான் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா சினிமாவில் இதுக்கப்புறம் எந்த சான்ஸுமே எனக்கு தெ கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். அந்த பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்டில் எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேங்கிறது உண்மை. அதை விட ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக கொரியோகிராஃபர் ஆகணும், சினிமாவில் வந்து நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் தமிழ் படங்கள் நிறையா பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே பெருசாக பேசப்படலை. நான் பண்ண படங்களில் இருக்க படனோ பாட்டுகளோ நடனமோ சரியாக பேசப்படலை. அதுக்கும் எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த பாட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் நான் இப்போயே சொல்லிட்டா கண்டிப்பாக டேரக்டர் திட்டுவார் போல். அதனால் நான் அந்த பாட்டு பாட்டை பற்றி சொல்லலை. இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு பாட்டாக இருக்கும். அந்த பாட்டில் பாட்டில் நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நான் இப்போ உட்காந்து இங்கே இங்கே வந்திருக்கேன், என்ட்ரானேன், இவ்வளோ கேமராமேன்ஸ் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்தாங்க, இங்கே வந்து உட்காந்துருக்கேன், இதெல்லாம் பேசுகிறேங்கிறத விட அந்த போஸ்டரில் ராஜசுந்தரம் மாஸ்டர், பாபா பாஸ்கர் மாஸ்டர், அதுக்கப்புறம் அமீர் அப்படின்னு அந்த பேர் அங்கே இருக்குல்ல, அது அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்டாக தெரியுது. அதுவுமே எனக்கு Dashamakan கொடுத்துருக்கு. ஹரிஷ் கல்யாண் பிரதர் என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு டேலேருந்து லாஸ்ட் டே ஷூட் வரைக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. கொரியோகிராஃபி பண்ணுறது டோட்டலாக வேறு, நான் நான் ஹேண்டில் பண்ணுறது தான் அங்கே, நான் என்ன சொல்கிறேன்னா அது நடக்கும். பட் இங்கே அப்படி இருக்கல. கேமரா முன்னாடி வச்ச உடனே நான் ரொம்ப கான்சியஸ் ஆயிடுவேன், ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவேன், என்ன பண்ணுறேன், கரெக்டாக பண்ணுறேன்னா தப்பாக பண்ணுறேன்னான்னு நிறையா பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே மாற்றி அவர் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நன்றி.
Thanks to Vineeth for trusting me again on this project. Thank you as a producer and as a director. And Harish Kalyan பிரதருக்கு இன்னொரு பெரிய நன்றி.
ஆனால் இந்த படம் அவர் வரத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்கு போய்டுறேன். வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் சாங் ஒரு ஒரு ஜோனில் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இது என்ன மாதிரி போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போது இவர் இவர் தான் ஹீரோ அப்படின்னு மைண்டில் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணும்போது I got really inspired. Okay, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கான ஒரு இடத்துல இருக்கோம், ரைட்டான ஒரு பாத்தில் போயிட்டு இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து பயங்கர அந்த இன்ஸ்பிரேஷன் சேஞ்ச் வந்து took me to different level. Thank you for inspiring me so much Harish. And சாங்கை பொறுத்த வரைக்கும் இதில் சொல்லணும்னா இதில் அஞ்சு சாங் இருக்குது. இப்போ இந்த ட்ராக்ல இப்போது ட்ரைலரில் வந்திருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு ட்ராக் படத்தில். இப்போ அங்கேருந்து ஒரு சத்தம் வந்ததில் எல்லாரும் அந்த ட்ரைலர் முடியும் போது அதில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ரேப்பர்ஸ். இந்த படத்துக்கு கேஸ்ட்டுக்காக டைரக்டர் வந்து நிறைய இடங்கள்ல ஹண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சைஃபர்னு சொல்லி ஒன்று நடக்குது. அதாவது அண்ணா நகர் பார்க்கில் ஒரு இன்னும் நிறைய இடங்கள்ல நிறைய டேலண்ட்ஸ், யங் டேலண்ட்ஸ், இன்ஸ்பைரிங்கான டேலண்ட்ஸ் வந்து ஒன்றா சேர்ந்து அங்கே ஜாம் பண்ணுறாங்க. அதை போய் ஒரு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து எனக்கு காட்டுறாரு. அதில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ்னால் எல்லாரும் ஈக்குவலி டேலண்டட். என்ன ஒரு ஒரு ஜோனில் தமிழ் ஆல் லாங்குவேஜஸ் எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிற ஒரு வீடியோ. அதில் அவர் பார்த்து முடிச்சுட்டு எனக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சார். அவர் ஃபில்டர் பண்ணியே எனக்கு தெரிஞ்சு நிறைய பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் ஃபில்டர் பண்ணி எனக்கு ஒரு செட் அனுப்பிச்சிருந்தாரு. அதில் ஒரு முப்பது பேர். அந்த முப்பதுல he sorted like அவங்க அவங்க ஃபைன் பண்ண அந்த முப்பதுமே எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா இந்த படம் வந்து பேக்ட்ராப் அவர் சொன்ன மாதிரி, எடிட்டர் சார் சொன்ன மாதிரி ரேப் சம்மந்தப்பட்ட படம். ஸோ காம்போசிஷன் வரும்போது பாடல்கள் டியூனாக போட்டுடலாம். But when it comes to rap, அதுவும் ஒரு ரேப் ஆர்டிஸ்டோட வாழ்வியல்ல இருந்து அதை நம்ம யோசிக்கணுங்கிறப்போ I re really needed some inspiration and those thirty were those inspirations.